கையில இடி விழுந்து போச்சு தாயே.
தாயே வணங்குகிறேன். வரத்துக்கு சிறு காலதாமதமாகி விட்டது.
இப்ப செத்தான் அவன். எப்படியா பையன்?
டேய், நம்மளுடைய இளைய பூதகணம்.
அவனுக்கு சூத்து ஊறுது. கொடுத்து அனுப்பு.
நீ தலைமை பூதகணம், அவன் இளைய பூதகணம்.
ஆமா, அவனுக்கு இப்ப கொடுத்து கொடுத்து விடு.
அம்மாவு
அதத்தான்.
அம்மாவு
ஐயா கேள போடு.
எப்படியா பையன் உள்ள கிடக்கான்.
அம்மா ஊ. இங்க வாடா. என்ன அம்மா ஊ?
தாயே தாயே, முதுகுல அடிச்சா சூத்த தொடக்கிறான்.
தாயே
இருக்கிட்டா?
தாயே, என்ன மன்னிப்பி
இப்படி வா.
ஐயோ, மன்னிப்பாயா?
என்ன பி மண்ணே
ஐயோ, மன்னிப்பாயா? மன்னிப்பி.
மன்னித்து விட்டேன்.
ஆமாயா.
வருவதற்கு காலதாமதம் என்ன?
ஐயா கேக்குறீங்க, பஸ் கிடைக்கல எனக்கு.
யாருக்கு?
எனக்கு இங்க வரதுக்கு தான் பஸ் கிடைக்கல.
எங்க வர்றதுக்கு? என்ன ஊருக்கு?
இது என்ன ஊரு?
யாரை கேக்குற? யாரு கேக்குற?
சோறு துண்ண ஊற மாதிரி கூத்தாரம் என்ன ஊரா?
மலரா, இது என்ன ஊரு? இது சோறு துண்ண தூங்கணும் பாரு, மறந்துருக்கிற உங்களுக்கு.
சோறு துண்ணல என்ன ஊரு தேவையா
என்ன ஊரு மலரா?
சந்தை புது குப்பம்.
சொல்லிட்டாங்க பாருங்க, சொல்லிட்டாங்க பாருங்க.
அரே என்னதுக்கு
என்ன சொன்னாங்க?
சண்டை புதுக்கு போட்டுமா
அவன் சொல்றதுக்கு நீ எதுக்கு வந்துக்கிற? நீ எதுக்கு வந்துக்கிற?
ஏமா தாயா, அவன் சந்தில புது கும்பிடுறான் தாயா.
சந்திர
தாயே, இன்னைக்கு என் உடம்பு ஓத்து வராது.
ஏய் வா. ஏய் மேற்கு திசை போக போகிறேன்.
தாயே, நம்ம
இரு இருடா. ஏண்டா மேற்கு திசை போக வேண்டும் வாடா என்று அழைத்தால் என்ன ஐசா விற்கிற?
ஆ ஆ ஆ தாயே
ஐசா விற்கிற?
தாயே
தாயே, நீ குழுவா கேட்டாடுற, அவன் மட்டும் பண்ண மாட்டேங்கிற நீ.
நான் உங்களோட ஆட்டாடுற புள்ளாங்க.
தாயே, நம்ம நடந்து போற நேரம் ஆயிடுன்னு சொல்லிட்டு பணம் வண்டி எடுத்துக்கிறேன் தாயே.
ஆ பணங்கா வண்டியா? நல்லா தான் இருக்கும் இந்த நேரத்தில்.
தாயே, ஆ தாயே, உங்களுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, ஆமாம் தாயே, 100 அடியில தேரு உங்களுக்கு, 108 அடியில தேரு உங்களுக்கு, 50 அடியில தேரு உங்களுக்கு.
பணங்கா வண்டி எடுத்து போனா நல்லா தான் இருக்கும். முன்பதாக யாருக்கு? யாருக்கு? யாருக்கு?
ஆனா இப்பொழுது தாயே உங்களை டாடா ஏசில ஏத்தி போறாங்க,
யாரா?
உங்களை ஆட்டோவில் ஏத்தி போறாங்க, உங்களை கையால ஈத்து போறாங்க, உங்களை தாயே இன்னும் உங்களை ஒரே வண்டியில் தான் ஏத்தல, 108ல.
யாரா? யாரா? எந்த வண்டியில? 108 ஏறாங்க.
தாயே
கேட்க மாட்டேங்கிறா.
தாயே, என்னை வாழ்த்துங்கள் தாயே.
என்னப்பா? தாய் வணங்குவது எப்படி வணங்க வேண்டும்?
தாயே, குனிந்து பணிவோடு வணங்க வேண்டும்.
குனிந்து பணிவோடு வணங்க வேண்டும். என்ன சேனத்தை அவங்கள மாதிரி பார்த்து, சேனத்தை அவங்கள மாதிரி பார்த்து
ஆமாம் தாயே. தாயே, நான் குனிந்து வணங்கினால் நீங்கள் வாழ்த்துவது எனக்கு தெரியாது.
வணங்கினார். அதனால்
நல்லா கட்சிங்க தாயே.
சரி, வணங்கியதற்கு காரணம்?
தாயே, என் தாய் அல்லவா நீங்கள்?
ஆமா,
யார் யாருக்கோ என்னென்னமோ வரம் கொடுக்குறீங்க.
வரம் கொடுப்பேன்.
எனக்கு ஒரு 5 வரம் வேண்டும் தாயே.
உனக்கா வரமா?
ஆமாம் தாயே. ஆமாம்.
என்னுடைய மகன் அல்லவா?
ஆ ஆ ஆ.
தாயிடத்தில் கேட்கின்றாய், யாது வர வேண்டும் கேள், தடை எண்ணி தருகின்றேன்.
தாயே, இன்று நாடகத்துக்கு வருவதற்கு நம்ம வேனுக்கு நம்ம ஓனரு 3000 ரூபாய்க்கு டீசல் போட்டார் தாயே.
மகனே, வரும்பொழுது ஆ ஆ சரி, ஆ
அந்த டீசலு இந்த வருஷம் ஃபுல்லா ஓடணும் தாயே. இது முதல் வரம்.
இது முதல் வாரம்.
ஆமா, சொல்லுங்க தாயே.
நான் ஒரு யோசனை சொல்றேன். வருஷம் ஃபுல்லா
இந்த டீசல் இந்த வண்டியிலே ஓடணும், இந்த வருஷம் ஃபுல்லா ஓடணும்.
3000 ரூபாய் டீசலு வருஷம் முழுவதும் போகணும்.
ஆமாம் தாயே.
நான் ஒரு யோசனை சொல்றேன்.
சொல்லுங்க தாயே.
தாய் கிராமம் எதுவும் பண்ண மாட்டாங்க.
ஆ ஆ
நம்ம ஊர்ல கோயிலாண்ட விட்டு போயிடு.
ஆ.
அடுத்த வருஷம் வந்து வேலை எடுத்துக்க, டீசல் அப்படியே இருக்கும்.
தாயே, நேற்று போன ஊர்ல டயரை கட்டுறதுக்கு டூல்ஸ் எடுத்துன்னு வந்துட்டானுங்க தாயே.
ஆ ஆ ஆ.
இங்க நம்பி விட்டு போலாம் தாயே.
தாய் கிராமம்டா.
ஆமாம் தாயே.
முதல் வாரம் முடிந்ததா?
தாயே, வரத்தின் இரண்டாவது வரம்.
இரண்டாவது வாரம். ஆ
காலையில் நாடகம் முடிந்தவுடன் அம்போகம் பண்ணும் போது
ஆ அவன் பேசுற நீ வாடா, முன்னாடி
தாயே, அவனை பீத்து கொண்டிருக்கிறானே, அவன் பேசிக் கொண்டிருக்கிறானே.
என்ன பண்ணிருக்கிறானே? பேசிக் கொண்டிருக்கிறான். ஆ ஆ
தாயே, காலையில் நாடகம் முடிந்தவுடன் அம்போகம் பண்ணும்போது டிப்பன் காசு 2500 ரூபாய் தரணும் தாயே.
முடிந்தவுடன் ஆ ஏன் 1000 ரூபாய் கொடுத்தா வாங்க மாட்டியா?
தாயே, சூரவாசம் ஆற ஒருத்தன் ஒருத்தனும் 600 ரூபாய்க்கு துண்டுறானுங்க தாயே.
ஆ என்னடா
சும்மா சும்மா துண்டுறானுங்களா?
ஆ
2 பேர் உட்கார சீட்ல ஒரு ஒரு ஆள் உட்காரானுங்க தாயே.
வேன் இல்லையா?
ஆமாம் தாயே.
சரி.
உட்காரத்தோடையா உசு விட்டு சீட்டை கீசிடுறானுங்க தாயே.
ஆ இதெல்லாமா ஏங்கன்னு சொல், இதெல்லாமா ஏங்கன்னு சொல்லுவேன். ஆ ஆ
தாயே, இந்த 2500 ரூபாய் கேட்கறேன்னு இதுக்குன்னே முக்கியமான ஒருத்தவங்கிறான்.
என்னடா சொல்ற?
ஆமாம் தாயே, முக்கியமான ஒருத்தவங்கிறான் தாயே.
டிஃபனு காசு 2000 ரூபாய் கேட்கறதுக்கு யாருன்னு தெரியலையே. ஆ ஆ
28 மெதுவடை 16 இட்லி துண்டுறான் தாயே.
28 மெதுவடை 16 இட்லி சாப்பிட்றாங்க.
ஆ ஆமாம் தாயே.
யாராக இருக்கும்?
காளி வேஷம் ஆடுறவன்.
உன்னை கேட்டாங்களா? கேட்டாங்களா?